Hi, hello, welcome to Learning Sun City. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு ONGC, Oil and Natural Gas Corporation லிமிட்லேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல்கள் நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்குறோம். யார் யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன குவாலிஃபிகேஷன், எப்படி அப்ளை பண்ணுறது, ஃபுல் தகவல் நம்ம பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க, அவர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஆல் ஓவர் இந்தியாக்குள்ளே தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. டோட்டலாக கிட்டத்தட்ட ஒரு 4000 கிட்ட ஒரு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 4000+ வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங் ஆன்லைன் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா 14/3/2019 ஸ்டார்ட் ஆகி க்ளோசிங் டேட்டு 28/3/2019ஓட முடிவடையுது. ஸோ ஆல் ஓவர் இந்தியாக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ரீஜன் அண்ட் காரைக்கால் ரீஜனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ வேக்கண்ட் டேட்டில் அறிவிச்சிருக்காங்க. அண்ட் என்ன போஸ்ட் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்கச்சக்கமான போஸ்ட் இருக்குது. அதில் ரீஜன் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் வேரி ஆகுது அண்ட் போஸ்ட்டும் வேரி ஆகுது. இப்போ வந்து சென்னை ரீஜன் வந்து பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து 4 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. Accountant and assistant HR, electrician, அடுத்து எலக்ட்ரானிக் மெக்கானிக் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 4 விதமான post. Total number of vacant வந்து பார்த்தீங்கன்னா 68 வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவே வந்து காரைக்கால் டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து கிட்டத்தட்ட 14 விதமான போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. Accountant, assistant HR, computer operator, draughtsman, electrician, electronic mechanic, fitter, instrument mechanic, information communications and machinist, motor vehicle and mechanic diesel, இந்த மாதிரியான 14 விதமான போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டல் நம்பர் வேக்கன் வந்து பார்த்தீங்கன்னா 653 வேக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஆல் ஓவர் இந்தியாக்குள்ளேயும் ஸோ இந்த ரீஜன் வந்து பார்த்தீங்கன்னா சவுத்தர்ன் ரீஜன் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஓகே, அண்டு வயது வரம்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மினிமம் 18லேருந்து அதிகபட்சம் 24 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். 18, அதாவது 28/3/2019 அன்றைய தேதியை கணக்குப்படி மினிமம் 18 வயசுலேருந்து அதிகபட்சம் 24 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். அண்ட் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து அதிகபட்சம் 24. அண்டு அதர் பேக்வேர்டு கிளாஸ், அதாவது ஓபிசியாக இருந்தால் அதிகபட்சம் 18லேருந்து 27. ஸோ அடுத்து வந்து எஸ்சி எஸ்டியாக இருந்தால் மினிமம் 18லேருந்து அதிகபட்சம் 29. அண்ட் பர்சன் வித் டிசபிலிட்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் இந்த தேதியிலேருந்து இந்த தேதிக்குள்ளே பிறந்திருக்கணும், இந்த வருடத்துலேருந்து இந்த வருடத்துக்குள்ளே பிறந்திருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை பார்த்து கூட பார்த்துக்கலாம். அப்பர் ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் ஃபார் எஸ்சி எஸ்டிக்கும் 3 இயர்ஸ் ஃபார் ஓபிசிக்கும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அந்த பிடபிள்யூ கேண்டிடேட்டுக்கு வந்து அப் டு 10 இயர்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு விதமான குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அக்கௌண்ட் அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா பேச்சுலர் டிகிரின், ஸோ அதாவது பேச்சுலர் டிகிரின்னு பார்த்தீங்கன்னா காமர்ஸ்ல வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். படிச்சு தான் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அண்ட் அசிஸ்டன்ட் ஹியூமன் ரிசோர்ஸ் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பேச்சுலர் டிகிரின்னு பிஏ ஆர் பிபிஏ படிச்சு தான் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அண்ட் எலக்ட்ரிஷியன் அப்படிங்கிற போஸ்ட் வந்து ITI in electrical trade. So ஐடிஐயில் என்ன, இப்போ ஃபிட்டர்னா ஃபிட்டரில் ஐடிஐ முடிச்சிருக்கணும், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் மெக்கானிக்கல் ஐடிஐ முடிச்சிருக்கணும். இந்த மாதிரி என்ன போஸ்ட்டோ அதுக்கான குவாலிஃபிகேஷன். ஸோ இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அண்ட் diploma பொறுத்த வரைக்கும் computer science and electrician, electronic and mechanical வந்து diploma குவாலிஃபிகேஷன் வந்து கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 45% வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அண்ட் ஓபிசி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் 40% மார்க் வந்து இருக்கணும் SC ST PW candidate. Okay, and 6 month duration of training வந்து பார்த்தீங்கன்னா 12 மந்த்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அது இல்லாமல் இது ஒரு டெம்பரரியான பேசிக் ஜாப் தான், பர்மனன்ட் ஜாப் வந்து கிடையாது, 1 இயர் ஜாப். ஓகேங்களா? ஸோ அதை எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னா மதிப்பெண் அடிப்படையில் தான் வந்து செலெக்ஷன் பண்ணாங்க. ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட்டில் ஐடென்டிஃபை பண்ணி அது மூலியமாக வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஓகே, நீங்கள் அப்ளை பண்ணுற குவாலிஃபிகேஷனை பொறுத்து ஸோ மதிப்பெண் அடிப்படையில் வந்து வேலைவாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது வந்து இந்த வேலைவாய்ப்பு ஜாயின் பண்ணி ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா 1 year and 10 months training and 1 year வந்து ஜாப் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கம்பெனிக்கு வந்து சம்மந்தமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து நீங்கள் வந்து படித்த diploma period and ITI பிடிச்ச ஐடிஐவாக இருக்கட்டும், முடிச்சு ஆஃப்டர் 3 மந்த்ஸ் அப்போல்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. நீங்கள் இப்போ தான் முடிச்சு ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகுதுன்னா இந்த போஸ்ட்க்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம், இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை 3 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா கட்டாயம் வந்து இதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது, விண்ணப்பிக்கவும் கூடாது. ஸோ அப்ளை பண்ணுறதை பற்றி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்க ஒவ்வொரு என்னென்ன போஸ்ட்டோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் 3லேருந்து 17 வரைக்கும் கூட போஸ்ட் இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் வந்து பார்த்தீங்கன்னா MSDE, அதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெவலப்மெண்ட்டு அந்த பர்டிகுலர் அந்த வெப்சைட்டில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேஷனல் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் கவுன்சில் அப்படிங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். ஸோ அங்கே ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ONGC apps வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ how to apply பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். 14/3/2019 அதிகபட்சம் 28/3/2019 அப்ளை பண்ணலாம். ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அண்ட் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். அந்த வெப்சைட்டில் அது லிங்க் அங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே போய் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அண்ட் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 28/3/2019 ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். So mode of selection, so மதிப்பெண் அடிப்படையில் தான் செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஆல் ஓவர் இந்தியாக்குள்ளேயும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு வேலைவாய்ப்பு மிஸ் பண்ணிடாத மறக்காம உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வேலைவாய்ப்பு பதிவு மூலம் சந்திக்கலாம். அண்ட் டாடா பாய்.